வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற விழா வீரயுக நாயகன் வேள்பாரி காவிய நாடகம் மாணவ மாணவிகளால் தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் தலைமை தாங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பட்டிமன்ற பேச்சாளர் திருமதி நாகநந்தினி கலந்து கொண்டார். பின்பு நடைபெற்ற விழாவில் மாணவர்கள் பாரதியார் உடையணிந்து பாடலை பாடினர். பின்பு வீரயுக நாயகன் வேள்பாரி எனும் காவிய நாடகத்தை மாணவர்கள் தத்ரூபமாக அரங்கேற்றினர். பின்னர் பேசிய சிறப்பு விருந்தினர் பட்டிமன்ற பேச்சாளர் நாகநந்தினி அவர் பேசும்பொழுது மாணவர்கள் அறவாழ்வை கர்மவீரர் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை கூறி மேலும் ஜெயலட்சுமி போன்றோர் தம் வாழ்வில் கற்ற அறத்தை வெளிப்படுத்திய விதத்தையும் மிக அழகாகவும் ஆழமாகவும் விளக்கி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். பின்பு கிராமிய நடனங்களான கரகாட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், பேச்சு போட்டிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழாசிரியர்கள் தனசீலன், பிரிட்டோ, லியோ, வேளாங்கண்ணி, நான்சி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இல்லை, நீ உயிர் தானே கேட்டாய், எடுத்துக்கொள். வா. அமைச்சர்களே, அமைச்சர்களே, யாக்கப்பிடும் வேந்தனுக்கு எதுவும் நேரக்கூடாது. என் தந்தையின் தலையை என் கண்முன்னே கொன்றாய் அல்லவா? இன்று உன் கையை மகன்
நாட்டு மக்கள் நலம் என்றே.
சொல் நம்ம காதுக்குள்ள போய் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் மட்டும் காமராஜர் ஐயா அவர்கிட்ட சொல்லி, அவர் வந்து ஒரு பக்கம் ஒரு ஊருக்கு போறாரு. ஊருக்கு போகும்போது அதெல்லாம் கிராமம், அந்த காலத்துல கிராமம் தானே இருக்கு. அப்ப அங்க வந்து ஒரு ஆறு, ஒரு ஓடை ஓடுது. அதுல ஓடும் போது என்னாச்சுன்னா, இந்த கிராமத்துல இருந்து அந்த கிராமத்துக்கும், அந்த கிராமத்துக்கு இந்த கிராமத்துக்கும் மக்கள் வரணும் அப்படின்னா ஒரு பாலம் கட்டணும். என்ன கட்டணும்? பாலம். அந்த பாலம் கட்டும் போது அங்க இருக்க அந்த தாசில்தாரு, அந்த ஊர் தலைவர், இவங்கெல்லாம் ஒரே வருத்தத்துல இருக்காங்க. எப்படி இதை கட்டுறதுன்னு தெரியல. ஏன்னா இந்த எல்லையிலிருந்து அந்த எல்லைக்கு போயிட்டா அந்த ஊராட்சி வந்து புரிஞ்சுதா? இது வே- ஊட்டி வேற, குன்னூர் வேற தானே, அது ரெண்டுக்கும் ஒரு பார்டர் இருக்கு தானே. அந்த மாதிரி அங்கே ஒரு பார்டர் இருந்துச்சு, எப்படி போறதுன்னு தெரியல. அப்போ இந்த பாலம் கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் வருது. அப்போ காமராஜர் ஐயா வர வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த கல் இருக்குல்ல, எல்லை கல் இருக்குல்ல, இப்ப குன்னூருக்குன்னு ஒரு டெட்லைன் வச்சிருப்பாங்களே, அந்த கல்லை தூக்கி அது வரைக்கும் சேர்த்து போட்டு போட்டு உன்னோட ஊராட்சிக்குள்ளேயே வர மாதிரி ஒரு பாலத்தை கட்டிடு. இதுல என்ன இருக்கு? சட்டம்ங்கிறது.